இப்போ வந்து லைவ்ல வந்து பார்வதியும் கனியக்காவும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது பார்வதி சொல்கிறாங்க, இந்த வாரம் என்ன டாஸ்க்காக இருக்கும், அநேகமாக வந்து கோர்ட்டு டாஸ்க்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கனியக்கா சொல்கிறாங்க, கோர்ட் டாஸ்க் இருக்காது, போன வாரமே நம்ம பட்டிமன்றம் பேசி முடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கும் அதே சந்தேகம் தான், போன வாரமே பட்டிமன்றம் வச்சுட்டு திருப்பவும் இப்போ கோர்ட் டாஸ்க் வைக்கிறாங்க. பேசுகிறவங்களுக்கு மட்டுமே தான் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை சொல்கிறாங்க, கண்டிப்பாக இருக்காது, கோர்ட் டாஸ்க் இருக்காது, வேறு ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் இருக்குது அப்படின்னோடனே பார்வதி சொல்கிறாங்க, அப்போ ஒருவேளை டிக்கெட்டு ஃபினாலேவாக இருக்குமோ அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு கனிகா சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் ஃப்ரீஸ் டாஸ்க் முடிஞ்சு தான் டிக்கெட்டு ஃபினாலே வரும், ஸோ இந்த வாட்டி ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸோ இல்லை வேறு ஏதாச்சும் டாஸ்க் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பாரு வந்துட்டு 90% கோர்ட் டாஸ்க் தான் இருக்கும் கன்ஃபர்ம்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீனும் ரம்யாவும் காய் வெட்டிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க கமருதீன் கிட்ட, நீங்கள் வந்து இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகாமல் பொண்ணு கிடைக்காம கல்யாணம் பண்ணாமல் இருந்தீங்களா, இல்லை வேண்டான்னு கல்யாணம் பண்ணாமல் இருந்தீங்களான்னு? இல்லை வேண்டான்னு தான் கல்யாணம் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்படியா, அப்போ வெளியில் போய் என்ன பண்ணுவீங்க, இப்போ உங்களுக்கு நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் வந்திருப்பாங்க, ஒரு நல்ல பொண்ணாக கிடைக்கும், கிடைச்சோடனே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லும்போது கமருதீன் சொல்கிறாரு, அது கண்டிப்பாக வெளியில் போயிட்டு கல்யாணம் பண்ணிக்குவேன் ஷுவரா அப்படின்னு. அப்போ பார்வை கழட்டி விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கேட்குறாங்க. அவள் தான் என்னை கழட்டி விடுவா, நான் அவளை கழட்டி விடுறது இல்லை, அவள் தான் என்னை கழட்டி விடுவான்ட்டு சிரிக்கிறாரு. சிரித்தோடனே இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறாரு. உடனே ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் துரு துருன்னு இருப்பா, கொஞ்சம் வேலைகள்லாம் பண்ணுவா, இருந்தாலும் அவளும் பெண் தானே நீங்கள் ஒரு வாட்டி சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்துட்டு சாரி ரம்யா அப்படி சொல்லியிருப்பாங்க போல, அவளும் பெண் தானேன்னு. அதை வந்துட்டு கமருதீன் சொல்கிறாரு, ஆமாம் உண்மைதான், அவள் வந்து நல்ல பிள்ளை, ஒரு ஜஸ்ட்டு அப்படி இப்படி சொல்லுவா அவ்வளோதான், அவள் துரு துருன்னு இருக்கிறானாலும் அவளும் நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியே சொல்கிறாரு. ஸோ இதுதான் இப்போ லைவ்ல நடந்துட்டுருக்கு. Thanks for.